இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக ஒரு அடுப்பு வச்சுருக்கோம். ராக்கெட் ஸ்டவ், விறகு அடுப்பு. வீட்டு தேவைக்காக வந்து சென்னையிலேருந்து ஒரு கஸ்டமர் வந்து நம்மகிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்பு வந்து ஒரு கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. நம்ம எப்பயுமே ரெகுலராக போடக்கூடிய அடுப்பு தான் நம்ம ரெகுலராக போடுறோம். அவங்க அதிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ரெடி பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எப்படின்னா அந்த அடுப்பு நம்ம எப்பயுமே 10க்கு 10னா 10க்கு 10 போடுவோம், 12க்கு 12னா 12க்கு 12 அடுப்பு போடுவோம் சைஸு. இதில் எப்படின்னா நீட்டமாக அந்த மோட்ரு கீட்ரு எதுவுமே வெளியில் தெரியக்கூடாதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அடுப்போடைய லென்த்து வந்து 18 இன்ச்சு இருக்குது, அகலம் 12 இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் 2 இன் பர்பஸ் பண்ணிக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கணும், டொமஸ்டிக்காக யூஸ் பண்ணிக்கணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அடுப்புக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு ஒன்று செப்பரேட்டாக ஒன்று கொடுக்குறோம். டொமஸ்டிக் யூஸ்னால் அந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டாண்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கமர்ஷியல் அப்படிங்கிறப்போ அந்த ஸ்டாண்டு எடுத்துக்கலாம். நீங்கள் அதில் சும்மா சின்ன சின்ன யூஸ் பர்பஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாக்கா அந்த ஸ்டாண்டு தேவை. ஒரு கிலோ சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஸ்டாண்டு எடுத்துகிட்டு டேரெக்டாக நீங்கள் பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் 2 இன் பர்பஸ் மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க இந்த அடுப்பு. இதில் வந்து ஃபயர் உள்ள வச்சு கேட்டிருந்தாங்க. அடுப்பை சுற்றி அனல் எதுவும் அடிக்காத மாதிரி கேட்டிருந்தாங்க. பக்கத்தில் நிற்கிறப்போ அதோடய ஹீட் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அடுப்பை சுற்றி நம்ம ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். இதில் அடுப்பில் நீங்கள் பாத்திரத்தை வச்சிங்கன்னா பாத்திரத்தை இறக்கிறது விறகு போடணும்னு தேவையில்லை. நான் இது வந்து ஒரு கல், செங்கக்கல். இது வந்து உங்களுக்கு டெமோக்காக போட்டு காட்டுறேன். நீங்கள் ரொம்ப நறுக்கி நறுக்கிலாம் போட தேவையில்லை. இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருந்தாலே நீங்கள் விறகு பாத்திரத்தை வச்சு நீங்கள் விறகு போட்டுக்கலாம். இதில் இந்த அளவுக்கு இருக்குது. இந்த திக்னஸில் நீங்கள் போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. அதுக்காக தான் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ இது கல் தான். இது இந்த திக்னஸில் நீங்கள் கரெக்டாக போட்டுக்கலாம். தென்னை மட்டையை நீங்கள் காஞ்ச மட்டை போட்டால் கூட நீங்கள் உள்ளே கொழுந்துரும். அந்தளவுக்கு ஸ்பேஸ் உங்களுக்கு கேப் இருக்குது. பாத்திரத்தை இறக்கி தான் நீங்கள் விறகு போடணும்னு அவசியம் கிடையாது. அடுப்பு எரிய எரிய உங்களுக்கு வந்து சாம்பல் வந்து ஃபுல்லாக வந்து கீழே இறங்கிட்டு இருக்கும். உங்களுக்கு மேலே எதுவும் இந்த டஸ்ட் எந்திரிக்காது. ஃபுல்லாக நம்ம ஆஸ்ட்ரே கீழே கொடுத்துருக்கோம். அதில் ஃபுல்லாக உங்களுக்கு சாம்பல் இறங்கிக்கும் கீழே. நீங்கள் வேலையை முடிச்ச அப்புறம் நீங்கள் எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இந்த அடுப்புக்கு வந்து ஏர் மோட்டார் கொடுக்குறோம், ப்ளோயர், ஏர் ப்ளோயர். இது வந்து மோட்ரு வந்து டிசி மோட்ரு தான், பேட்டரியில் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். இது 12 வோல்ட்டு 4500 RPM ஸ்பீடில் உங்களுக்கு வேகத்தில் உங்களுக்கு சுற்றும். இந்த மோட்ரு வந்து கழட்டி மாட்டுற செட்டிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் வேலையை முடிச்ச அப்புறம் மோட்டரை கழட்டி வச்சிடணும். உங்களுக்கு 24 ஹவர்ஸ் நீங்கள் 24 மணி நேரம் ஓட்டினாலும் மோட்ரு ஒன்றும் ஆகாது. வேலையை முடிச்ச அப்புறம் மோட்டர் மட்டும் கழட்டி வச்சிடணும் நீங்கள். இது வந்து அதோட கன்வெர்ட்ரு, ஏசியை டிசியாக மாற்றுறதுக்காக நம்ம அந்த கன்வெர்ட்டரை கொடுக்குறோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கரண்ட் வந்து பேட்டரி கரண்ட்டு தான் வரும். அதனால் நீங்கள் உங்களுக்கு சாக்கு அடிக்கிறது அந்த மாதிரி ஃபீல் எதுவும் தேவையில்லை உங்களுக்கு. டேரெக்டாக நம்ம ஏசியை கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைனா சாக்கு அடிக்கும். இது வந்து பேட்டரியை மாற்றி கொடுத்ததுனால அந்த சாக்கு எதுவும் உங்களுக்கு அடிக்காது. நிறைய பேர் கேட்குறாங்க, அதுக்காக அந்த பதிவாக நம்ம சொல்லிக்கிறோம். நம்மள்ட்ட வந்து ராக்கெட் ஸ்டவ் டொமஸ்டிக் அடுப்பு வந்து 3500லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. 3500லேருந்து 5500 வரைக்கும் அடுப்பு இருக்குது. இந்த அடுப்பு வந்து நம்ம புதுசாக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. இதோட ப்ரைஸ் வந்து 5500 வருது. இதை வந்து ஃபயர் உள்ள வச்சு கேட்டிருந்தாங்க எக்ஸ்ட்ரா, ஹீட் அனல் அடிக்காத மாதிரி. அதனால் 750 ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜ் நம்ம இதுக்கு வாங்கியிருக்கோம். ஃபயர் உள்ளுக்கு மட்டும். அடுப்போட ப்ரைஸ் வந்து 5500 வருது.
இந்த அடுப்பு சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் தகவல் வேணும் அப்படின்னாலும், இல்லை உங்களுக்கு அடுப்பு வேறு மாதிரி எதுவும் கஸ்டமைஸ் பண்ணி வேணாலும் சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்ம துண்டு துண்டு விறகு இல்லாமல் பெரிய பெரிய விறகு வைக்கிற மாதிரி நம்ம அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீட்டு நீட்டு விறகு வச்சு எரிக்கிற மாதிரி கமர்ஷியல் யூஸுக்கு, ஹோட்டலுங்களுக்கு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.